பாவக்கணக்கு. ஒரு அரசன் தன்னை பார்க்க வந்த புலவருக்கு தடபுடலா விருந்து சமைச்சு பரிமாறியிருக்காரு. அந்த உணவு பரிமாறிக்கிட்டு இருந்த வேலையில மேல வானத்துல ஒரு கழுகு ஒரு பாம்பை தூக்கிட்டு பறந்து போய்கிட்டு இருக்கு. அந்த பாம்பு வாயிலிருந்து ஒரு துளி விஷம் எதிர்பாராம அந்த புலவரோட உணவுல விழுந்து கலந்துருச்சு. அதை யாருமே கவனிக்கல. அதை சாப்பிட்ட புலவரும் இறந்து போயிட்டாரு. இதை தெரிஞ்ச அரசன் ரொம்பவே அதிர்ச்சியில துடுதுடிச்சு போயிருக்கான். இதுக்கு காரணம் யாருன்னு அவனுக்கும் விடையும் தெரியல, என்ன செய்யறதுன்னு புரியல. இதை பார்த்துக்கிட்டே இருந்த சித்திரகுப்தனுக்கு இந்த புலவர் இறந்த பாவத்தை யாரோட கணக்குல சேர்க்கறதுன்னு ஒரே குழப்பமா இருந்திருக்கு. போய் யமன்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு யமன் சொல்லியிருக்காரு, அந்த அரசன், கழுகு, பாம்பு, அப்புறம் அங்க இருக்கிற பணியாளர்கள் எல்லாருமே நிரபராதிகள் தான். கொஞ்ச நாள் பொறுத்து பார்ப்போம் என்ன நடக்குது, யாரோட கணக்குல சேர்க்கலாம்னு அவரும் சொல்லிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு புதுசா ஒரு புலவர் அந்த அரசனை சந்திக்கிறதுக்காக முதன் முதலா அந்த நகருக்கு வந்திருக்காரு. சாலையோட ஓரத்துல பலகாரம் வித்துக்கிட்டு இருந்த பாட்டிக்கிட்ட அரண்மனைக்கு வழியை கேட்டிருக்காரு. அந்த பாட்டியும் வழியை சொல்லிட்டு, அந்த அரசன் ரொம்ப மோசமானவன், புலவர்களை எல்லாம் விஷ வச்சே கொன்னுடுவானா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த யம சித்திரகுப்தனை பார்த்து சிரிச்சிருக்காரு. அதை புரிஞ்சுக்கிட்ட சித்திரகுப்தன் புலவர் இறந்த பாவத்தை அந்த பாட்டியோட கணக்குல எழுதிட்டாராம். இதுக்குதான் மற்றவங்களை பத்தி தெரியாம எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்றது.